ஹாய் மக்களே, Bigg Boss eighteen episode number வந்து ஃபிஃப்டி டூவை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் டைம் நம்ம வீடியோ பார்க்குறீங்கன்னா ஃபர்ஸ்ட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே என்ன காட்டுறாங்கன்னா மார்னிங் சாங் காட்டுறாங்க. எல்லாருமே வந்து டான்ஸ் ஆடிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து கஷிஷ், சாரா, எடின் இவங்க மூணு பேர் பேசின்னு இருக்காங்க. யாரை பற்றினா அதித்தியை பற்றி பேசின்னு இருக்காங்க. அதாவது அதிதிக்கு வந்து கேர்ள்ஸ்னாலே பிடிக்காதான். ஏன்னா கேர்ள்ஸ் வந்து இவங்களுடைய பாடி ஸ்ட்ரக்சர் இதெல்லாம் பார்த்து பொறாமப்படுறாங்க, அதனால கேர்ள்ஸ் கிட்ட அதிகமாக பேச மாட்டாங்க அப்படின்னு கஷிஷ் வந்து சொல்லிட்டு இருக்காங்க எடின் கிட்டயும் சாரா கிட்டயும். அதுக்கப்புறம் வந்து யாமினியும் ஷகத்தும் பேசிட்டு இருக்காங்க கிச்சன்ல. என்னன்னா அதித்தி வந்து யாருக்கிட்டயுமே பேச மாட்டேங்கிறா, அதிகமாக வாய்ஸ் அவுட்டே பண்ண மாட்டேங்கிறான்ட்டு அதித்தி பத்தி பேசின்னு இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து கஷிஷ் வந்து அதித்தி சாப்பிடும் போது என்ன சொல்றாங்கன்னா, நீ சாப்பிடும்போது நீ சவுண்ட், அந்த சவுண்ட் எனக்கு பிடிக்கவே இல்லைன்னு சொல்றாங்க. அதாவது என்ன சவுண்டுன்னா அந்த பீகான் கப் இருக்குல்ல, அதுல வந்து ஸ்பூன் வச்சு சாப்பிடும்போது சவுண்டு வரும்ல, அந்த சவுண்டு வந்து கஷிஷுக்கு பிடிக்கலையா, அதனால சொல்றாங்க நீ சாப்பிடும்போது சவுண்டு வருது எனக்கு பிடிக்கவே இல்லைன்னு சொல்றாங்க. அதுக்குதான் ஸ்ருதிகா சொல்றாங்க, யார் என்ன வேணாலும் சொல்லட்டும், உனக்கு எப்படி தோணுதோ அப்படி சாப்பிடுன்ட்டு ஸ்ருதிகா சொல்றாங்க. அதுக்கப்புறம் வந்து இல்ல அப்புறம் என்ன காட்டுறாங்கன்னா நம்ம பஹாஜி இருக்காருல்ல, அவர் வந்து ஸ்விம்மிங் பூல்ல குளிக்கலான்னு போறாரு. அப்போ வந்து கரண் வந்து நான் தள்ளி விடட்டுமா நான் தள்ளி விடட்டுமான்ட்டு ஃபன் பண்ணி இருக்காங்க. கஷிஷ் வந்து சாரா கிட்ட சொல்லின்னு இருக்காங்க, இங்க எல்லாருமே ரிலேஷன்ஷிப்ல தான் இருக்காங்க என்னை தவிர, இங்க வந்து பாக்குற போல பசங்களே இல்லை. அப்படி இருக்க ஒரு ஆளு அவினாஷ், அவர் வந்து ஈஷா கூட ரிலேஷன்ஷிப்ல இருக்காரு. அதே போல வந்து கரண் வந்து சொல்லிக்கிற போல இல்ல, பஹாஜியும் அதே தான், திக்விஜய் ஒரு ஆள் தான் இருக்காரு, ஆனா அவரும் வந்து அவருக்கும் எனக்கு பிரச்சனையா தான் போயின்னு இருக்குன்ட்டு ஆஹ் கஷிஷ் வந்து சொல்லின்னு இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து அவினாஷ் வந்து அதித்தியை சொல்லிருக்காரு, வெஷல் வாஷிங் கூட பண்ண மாட்டேங்கிறாங்கன்ட்டு அவினாஷ் வந்து அதித்தியை சொல்லிருக்காரு. அதுக்கப்புறம் திக்விஜய் வந்து யாமினி கிட்ட கேட்கிறாரு, நீங்க என்ன வேலை செய்ய போறீங்கன்னா, அதுக்கு யாமினி சொல்றாங்க, நான் வேலையே செய்ய மாட்டேன், எனக்கு எப்ப தோணுதோ நான் அப்பதான் வேலை செய்வேன்ட்டு சொல்றாங்க. அதுக்குதான் விவியன் சொல்றாரு, இவங்க வந்து உள்ள வந்து விளையாட்டுக்கு வந்துக்கிற போல இல்லை, இங்க வந்து சும்மா ஃபன் பண்ணின்னு இருக்கிறதுக்காக தான் வந்திருக்காங்க போலன்னு சொல்லி அவினாஷ் கிட்ட சொல்லின்னு சிரிக்கிறாரு. அதுக்கப்புறம் வந்து சும் இருக்காங்கல்ல, அப்ப சும் சொல்றாங்க, திக்விஜய் கேட்பாருல்ல, அப்ப வந்து சும் சொல்வாங்க, நான் வந்து சமைக்கிறேன், நீங்க வந்து வெஷல் வாஷிங் பண்ணுங்க, நம்ம பிரிச்சுக்கலாம் வேலையான்ட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த யாமினி வந்து ஈஷா கிட்ட சொல்லிருக்காங்க, அதாவது என்னன்னா டைம் கார்டு டாஸ்க்ல சப்போர்ட் பண்ணணும்னா நான் ஃபர்ஸ்ட் வந்து அவினாஷுக்கு சப்போர்ட் பண்ணுவேன், ரெண்டாவது வந்து உனக்கு சப்போர்ட் பண்ணுவேன், மூணாவதா தான் விவியனுக்கு சப்போர்ட் பண்ணுவேன்னு யாமினி வந்து ஈஷா கிட்ட சொல்லிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த ஸ்ருதிகாவும் அதித்தியும் பேசின்னு இருக்காங்க. யாமினியோட ரியல் ஃபேஸே என்னன்னே தெரியல, அவங்க ரியலா இருக்காங்களா இல்ல ஃபேக்கா இருக்கிறாங்களான்னே தெரியலன்ட்டு ஸ்ருதிகா வந்து சொல்லின்னு இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து விவியன் வந்து அந்த ஷில்பா, கரண், சும் இவங்கெல்லாம் வந்து பெட்ல படுத்துன்னு இருக்காங்க. விவியன் வந்து சொல்றாரு, இது போல அதித்தி வந்து என் கையை தொட்டு பார்க்கணும்னு ஆசையா இருக்கா அவங்களுக்குன்னு சொல்லின்னு சிரிச்சுன்னு இருக்காரு. ஈஷா வந்து திக்விஜய் கிட்ட பேசின்னு இருக்காங்க. அதாவது என்னன்னா ரஜித் கிட்ட ஏன் நீங்க பேசவே மாட்டேங்கிறீங்க, எந்த ஒரு ரிலேஷன்ஷிப்லயும் இருக்க மாட்டேங்கிறீங்க எதுக்குன்னு கேட்கும் போது அதுக்கு திக்விஜய் சொல்வாரு, இப்ப வந்து எனக்கு வெளியே நிறைய ஃப்ரெண்டு இருக்காங்க, இப்ப நான் வந்து உள்ள இருந்து ஃப்ரெண்ட்ஸுங்களை சம்பாரிச்சுட்டு போறது முக்கியமா இல்லைன்னா டிராஃபி போறது முக்கியமா, எனக்கு டிராஃபி தான் முக்கியம்ன்ட்டு திக்விஜய் சொல்வாரு. அப்புறம் வந்து ஈஷா வந்து என்ன சொல்வாங்கன்னா, ரஜித் வந்து உனக்கு ரொம்ப சப்போர்ட்டிவா இருக்காரு, ரஜத் உனக்கு ரொம்ப சப்போர்ட் பண்றாருன்ட்டு திக் ரஜத்தை பத்தி சொல்லிருக்காங்க. அதுக்கு தான் திக்விஜய் சொல்றாரு, எனக்கு வந்து ட்ரஸ்ட் இஷ்யூ இருக்கு ரஜத் கிட்ட. திக்விஜய் சொல்றாரு. ரஜத்தும் ஷகத்தும் பேசின்னு இருக்காங்க. அதாவது என்னன்னா எனக்கு வந்து ரொம்ப ஃபீலிங்காக இருக்கு, அதாவது திக்விஜய் வந்து நான் வந்து அவனை பார்த்து பொறாம பிடிக்கிறேன்னு சொல்லிட்டான். அது கேட்கும் போது எனக்கு ரொம்ப ஃபீல் பண்ணிருக்காரு ரஜத் வந்து ஷகத் கிட்ட. ஈஷா அப்புறம் என்ன சொல்லிருக்காங்கன்னா திக்விஜய் கிட்ட, நீ வந்து உன்னுடைய கேமை நீ விளையாடு, நீ வந்து இந்த கரண் வந்து உன்னை யூஸ் பண்ணிக்கிற போல இருக்கு, அது எனக்கு சுத்தமா பிடிக்கல, உன்னோட கேம் நீ தான் விளையாடணும், கரண் வந்து விளையாடுற போல இருக்கு உன்னுடைய கேம்லன்ட்டு சொல்லின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் வந்து ரஜத்தும் ஷகத்தும் என்ன சொல்றாங்கன்னா, யாருமே என்கிட்ட க்ளோஸா இல்லை, நான் வந்து தனியா இருக்கிற போல இருக்கு. அதுக்கு அவங்க சொல்ற ரெண்டு பேரும் சொல்றாங்க, இதுக்கப்புறம் நம்ம ஃப்ரெண்டா இருக்கலான்ட்டு ரஜத்தும் ஷகத்தும் சொல்றாங்க. அதுக்கப்புறம் வந்து திக்விஜய் எல்லாரும் லி லிவிங் ஏரியாவுக்கு வாங்கன்ட்டு பிக் பாஸ் கூப்பிடுறாரு. அப்போ வந்து திக்விஜய் கிட்ட என்ன சொல்றாருன்னா, உங்களுக்கு ஒரு பவர் கொடுக்குறேன், அந்த பவர்ல வந்து நீங்க யாரு அடுத்த டைம் கடை ஆகக்கூடாதுன்னு நினைக்கிறீங்களோ அவங்கள வந்து நீங்க விளையாடாம பண்ணலான்ட்டு பிக் பாஸ் சொல்லவே, அதுக்கு திக்விஜய் சொல்வாரு, அவினாஷ் வந்து விளையாடக்கூடாது டைம் கார்டு டாஸ்க்லன்னு சொல்லவே அவினாஷ் வந்து விளையாட மாட்டாரு. அதுக்கப்புறம் பிக் பாஸ் சொல்றாரு, இதோட உங்களோட டைம் கார்டு பதவி வந்து முடிஞ்சிடுச்சின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் என்ன சொல்றாருன்னா, இந்த டைம் கார்டு டாஸ்க் இருக்குல்ல, அதுக்கு வந்து நடுவர் யாருன்னா அவினாஷ் தான் சொல்லிட்டு பிக் பாஸ் சொல்வாரு. அதுக்கப்புறம் வந்து அந்த டைம் கார்டுக்கான டாஸ்க் இருக்குல்ல, அது என்னன்னா இப்போ வந்து ஒரு கரடி இருக்கும், அந்த கரடி கிட்ட இருந்து ஒரு கரடி பொம்மை வரும், அந்த கரடி பொம்மை யாரு வந்து பிடிக்கிறாங்களோ அவங்க வந்து சேவ் ஆயிடுவாங்கன்ட்டு சொல்லுவாங்க. அப்போ வந்து அந்த ஹவுஸ்மேட்லாம் இருக்காங்கல்ல, அவங்களுடைய மினியேச்சர் டாய்ஸ் எல்லாம் அங்கே நிறுத்தி வச்சிருப்பாங்க. அதை தான் வந்து வரக்கூடாதுன்றவங்கள வந்து உடைக்கணும் போல. ஃபர்ஸ்ட் வந்து அந்த கரடி பொம்மை இருக்குல்ல, அப்போ இதை வந்து டைம் கார்டா இருந்தாங்கல்ல, ஓல்டு டைம் கார்டா, அதாவது திக்விஜய் திக்விஜய் ரஜத் விவியன் இவங்க மூணு பேர் தான் விளாடணுன்ட்டு சொல்லிடுவாரு பிக் பாஸ். இந்த மூணு டைம் கார்டுங்க தான் விளாடணும்னு சொல்லிடுவாங்க. அதுக்கப்புறம் ஃபர்ஸ்ட் போட்டி வரும். அதுல வந்து கரடி அந்த கரடி பொம்மையை வந்து பகா வந்து பிடிச்சிடுவாரு. அதனால பகா வந்து சேவ் ஆயிடுவாரு. அவருடைய போட்டோவை யாரும் உடைக்க முடியாது. திக்விஜய் தான் வருவாரு. வந்து அவர் யாரை உடைப்பாருன்னா, ஃபர்ஸ்ட் வந்து கஷிஷ் பொம்மையை உடைப்பாரு, ரெண்டாவது வந்து அதித்தியை உடைப்பாரு, மூணாவது வந்து அவர் கன்ஃபியூஸா இருக்கும் யாரத்தை எடுக்கலாம், சாரா அண்ட் ஈஷாவை எடுக்கும்போது அவர் என்ன பண்ணுவாருன்னா ஈஷாவை எடுத்துருவாரு. அதுக்கு முன்னாடி கரண் என்ன சொல்வாருன்னா, சாரா ஆர் ஈஷா, சாரா ஆர் ஈஷான்ட்டு ஒரு மாதிரி சொல்லி கொடுக்குற போலே வந்து திக்விஜய்க்கு சொல்லிருப்பாரு. அதை கேட்டோடனே ஈஷா வந்து கத்துறாங்க, இவர் எதுக்கு சொல்லி கொடுக்குறாரு, எடுக்கணும்னா அவங்க தானே எடுக்கிறாங்க, இவ இவர் எதுக்கு சொல்லி கொடுக்குறாருன்னு கத்துவாங்க. அதுக்கு சாராவும் கத்துவாங்க. அவினாஷ் என்ன பண்ணுவாருன்னா, நீங்க பண்றது தப்பு, அதனால நான் வந்து ஈஷா பொம்மையும் சாரா பொம்மையும் கொடுக்க மாட்டேன், மற்ற எந்த பொம்மையா இருந்தாலும் நீங்க உடைக்கலாம்னு சொல்லும்போது பிக் பாஸே நடுவில் வந்துடுவாரு. அவர் என்ன சொல்வாருன்னா, நடுவர் சொல்றதுதான் கரெக்டான இது, அவர் எது சொல்றாரோ அதை தான் நீங்க கேட்கணும்னு சொல்லவே ஆஹ் அவினாஷ் சொல்றதை தான் கேட்கணும். அப்புறம் லாஸ்டா வந்து திக்விஜய் யார் இதை உடைப்பாருன்னா யாமினி இதை உடைச்சி உடைச்சிருவாரு. அதுக்கப்புறம் வந்து சும் வருவாங்க. சும் தான் ரெண்டாவது அந்த கரடி பொம்மையை வந்து பிடிச்சிருவாங்க. அதனால சும் சேவ் ஆயிடுவாங்க. யார் வந்து வராங்கன்னா விவியன் வருவார். அப்போதான் வந்து சும்முக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். ஏன்னா இவர் இவங்க ரெண்டு பேருக்கு தானே ஆகாது. சும்மா வந்து விவியனை வந்து கிண்டல் பண்ணுவாங்க. பாத்தீங்களா, என்னை நீங்கள் உடைக்க முடியாது, நீங்கள் என்னை உடைக்க முடியாதுன்னு கிண்டல் பண்ணிருப்பாங்க. விவியன் வந்து யாரை ஃபர்ஸ்ட் உடைப்பாருன்னா ஸ்ருதிகாவை தான் உடைப்பாரு. அதாவது என்ன சொல் வள வளன்னு பேசினே இருப்பாங்க, கரெக்டான ஒரு பாயிண்ட்டை சொல்ல மாட்டாங்கன்ட்டு காரணத்தை சொல்லி உடைப்பாரு. அதே போல் வந்து கரணை ரெண்டாவதாக உடைப்பாங்க, டைம் கடை இந்த வாட்டி வரக்கூடாதுன்ட்டு. அதுக்கப்புறம் வந்து சும்மியும் உடைச்சிருவாங்க. அதுக்கப்புறம் வந்து மூணாவது வந்து ஈடன் வருவாங்க. அவங்க வந்து சேவ் ஆயிடுவாங்க. அவங்க வ வந்தோடனே யார் வருவாங்கன்னா ரஜத் வருவார். வந்து யார் யாரை உடைப்பாருன்னா ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே ஷகத்தை உடைப்பார். அப்புறம் வந்து ரெண்டாவது வந்து ஷில்பா, மூணாவது பஹா, இவங்க மூணு பேரையும் உடைச்சிருவாரு. அதுக்கப்புறம் வந்து ரஜித் வந்து சாரா கிட்ட சொல்லுவார், இது போல் வந்து நீ ஈஷாவுக்காக விட்டு கொடுத்துரு, இதில் நீ விட்டு கொடுத்தா அவங்க எல்லாமே உனக்கு வந்து யாரை எப்படி பண்ணணும்னு உனக்கு தெரியாது, ஈஷா வந்து கொஞ்சம் கரெக்டாக பண்ணுற போல இருக்கும், நீ அதனால ஈஷாவுக்கு வந்து விட்டு கொடுத்துடுன்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் வந்து ஈஷா வந்து கேட்ச் பிடிச்சிருவாங்க. அப்போ வந்து கேட்ச் பிடிச்சிட்ட கிண்டல் பண்ணுவாங்க நல்லா விவி கரணை வந்து பார்த்தீங்களா நான் தான் வின் பண்ணேன், நான் தான் வின் பண்ணேன்னு ஈஷா வந்து கொஞ்சம் கரணை வந்து கிண்டல் பண்ணியிருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து விவியன் வருவார். விவியன் யார் யாரை உடைப்பாருன்னா சாராவை உடச்சிருவாரு. சாராவை உடச்சிட்டோட அங்கே இருக்கிறது யார் யாருன்னா ஈஷா, விவியன் அண்ட் எடின் தான் இருப்பாங்க. எடின் வந்து விவியனுக்கு வந்து thanks சொல்லுவாங்க என்னுடைய பொம்மையை உடைக்காததுக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த டைம் கார்டு டாஸ்கில் யாரெல்லாம் விளையாடலாம்னு பார்த்தீங்கன்னா விவியன், ஈஷா அண்ட் எடின், இவங்க மூணு பேர் தான் விளையாட முடியும். அதுக்கப்புறம் வந்து திக்விஜய் வந்து கரண் கிட்ட சொல்றாரு, இது போல் நீங்கள் அந்த இடத்துல சொல்லியிருக்க கூடாது, நீங்கள் எதுக்கு சொன்னீங்க, உங்ககிட்ட நான் கேட்டுருந்தா கூட பரவாயில்ல, கேட்காத முன்னாடி நீங்கள் அது போல சொல்லக்கூடாது, என்னுடைய கேமே ஃபாலோ ஆயிடுச்சு, அது நான் வந்து ஈஷாவை தான் உடைக்கலான்னு பார்த்தேன், இப்போ நீங்கள் எனக்கு வந்து அந்த ஆப்பர்ச்சுனிட்டி போயிடுச்சு நீங்கள் சொன்னதில் சொன்னதுனாலன்ட்டு திக்விஜய் வந்து கரண் கிட்ட சொல்லின்னு இருக்காரு. சும்மும் ஷில்பாவும் இருப்பாங்க அங்கே. அப்போ வந்து ஷில்பா சொல்லுவாங்க, கரண் பண்ணது தப்பு, கரண் சொல்லியிருக்க கூடாதுன்ட்டு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் எல்லாரும் பேசின்னு இருக்காங்க, யார் வந்து நான் யாருக்கு சப்போர்ட் பண்ணுவேன்னா அப்போ ஷில்பா சொல்கிறாங்க, நான் வந்து விவியனுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவேன்னு சொல்கிறாங்க. கரண் சொல்கிறாரு, நான் வந்து ஈடனுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவேன்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ஸ்ருதிகாவும் அதித்தியும் பேசின்னு இருக்காங்க. அதாவது யாரோடைய பாண்டிங்னா இந்த ஈஷாவும் அவினாஷும் வந்து பேசின்னு இருப்பாங்க. அப்போ வந்து ஸ்ருதிகா சொல்லுவாங்க, ஈஷாவும் அவினாஷும் ரொம்ப ட்ரூவாக இருக்காங்க, இவங்க பாண்டிங் ரொம்ப சூப்பராக இருக்குது, இந்த வீட்டில் இவங்க தான் கொஞ்சம் இவங்க பாண்டிங் கொஞ்சம் நல்லா இருக்குது, ட்ரூவாக இருக்காங்கன்ட்டு சொல்லின்னு இருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து விவியன் வந்து கரணையே பார்த்துன்னு இருப்பார். அப்போ வந்து க விவியன் என்ன சொல்வாருன்னா ஈஷா கிட்ட, இப்போ வந்து ரஜத்தும் திக்விஜயும் எப்படி இருக்காங்களோ அது போல தான் கரணும் எனக்கும் சொல்லுவார். அதுக்கப்புறம் ரஜத்தும் ஷகத்தும் பேசின்னு இருப்பாங்க. அதுக்கு ஷகத் சொல்லுவாங்க, நீ சொன்ன காரணம் என்னால் அக்செப்ட் பண்ணிக்க முடியலன்ட்டு சொல்லின்னு இருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து கரண் கரண் சும்மாலாம் அந்த கிச்சன் ஆண்டை இருப்பாங்க. அப்போ வந்து கரண் கேட்பாரு, உனக்கு பரோட்டா வேணுமா இல்லை ரைஸ் வேணுமான்னு கேட்கும்போது சும்மா எனக்கு எதுவும் வேணாம், அவங்களுக்கு ஃபீவர் போல் அதனால எனக்கு எதுவும் வேணாம்னு சொல்லுவாங்க. ஆனால் கரண் என்ன பண்ணுவாருன்னா வந்து சாரா கிட்ட என்ன சொல்லுவாருன்னா, எனக்கு ஷில்பா இவங்க மூணு பேருக்கான பருப்பு வந்து தாலை வந்து ஊற்றிடுங்கன்னு சொல்லும்போது சாரா என்ன பண்ணுவாங்கன்னா அஞ்சரை கரண்டி வந்து தால் வந்து ஊற்றுவாங்க. சாப்பாடு அவர் வந்து ஒரு அந்த ரைஸில் வந்து அந்த தாலை போட்டு கிண்டின்னு இருக்க போல பண்ண பண்ணின்னு இருப்பார். அதுக்கப்புறம் வந்து விஜயும் கரணும் பேசின்னு இருப்பாங்க. அப்போ வந்து சாரா வருவாங்க. சாரா வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, சும்மோடைய வந்து சாப்பாடை வந்து ஸ்ருதிகா கேட்குறான்னு கேட்பாங்க. அதுக்கு தான் ரஜித் கரண் என்ன சொல்வாருன்னா, சும் கேட்குறாங்களா அப்போ வந்து திக்விஜயோடைய பருப்பை எடுத்து கொடுத்துருங்கன்ட்டு கரண் சொல்வார். கரண் கிட்ட சொல்லுவாங்க, இது போல் வந்து சாரா சொன்னாங்க எல்லாருக்குமே கரெக்டாக ஆயிடுச்சா, அந்த ஆள் வந்து யாருக்குமே வந்து பத்தாம போல எல்லாருமே கரெக்டாக ஆயிடுச்சான்ட்டு கரண் கிட்ட சொல்லின்னு எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. அப்புறம் வந்து கரண் வந்து சும் கிட்ட கேட்குறாரு, சா சாரா வந்து இப்படி பண்ணுறதெல்லாம் கரெக்டா, சாரா வந்து என்ன பண்ண வரான்னு தெரியுதா உங்களுக்கு சும் கிட்ட சொல்லின்னு இருக்கும்போது அங்கே வந்து ஸ்ருதிகா சொல்கிறாங்க, சாரா மேலே வந்து எந்த தப்புமே கிடையாது, அவங்களுக்கும் இதுலேயும் எந்த தப்பும் கிடையாதுன்னு சொல்கிறாங்க ஸ்ருதிகா. அதுக்கப்புறம் கரண் சும் இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ஷில்பா வந்து கரண் கிட்ட சொல்கிறாங்க, இது போல் எல்லாருமே சாப்பிட்டோன்னே நம்ம சாப்பிட்லாம், சாப்பாடு பிரச்சனை தான் இங்கே அதிகமாக வருதுன்ட்டு சொல்கிறாங்க. ரொம்ப சண்டை வருதுங்க. யாருக்குன்னா அந்த கரண், ஷில்பா, ஸ்ருதிகா இவங்க மூணு பேருக்கும் ரொம்ப சண்டை வருது. எதனாலன்னா இந்த சாப்பாடு விஷயத்தை பற்றி தான் பேசுகிறாங்க. ஆனால் கரணும் ஸ்ருதிகாவும் பேசின்னு இருக்கும்போது இந்த ஷில்பா இருக்காங்கல்ல, ஒன்று ஒன்று கரனுக்கு வந்து தூண்டி விடுற போல ஒன்று ஒன்று பேசின்னு இருக்காங்க. அப்போ வந்து அமைதியாக தான் உட்காந்து இருக்காங்க. அவங்க வந்து அவங்களுக்கு வந்து யாருக்கு பேசணுன்னே அவங்களுக்கு தெரியல. அதனால சைலண்டாக அமைதியாக தான் உட்காந்து இருக்காங்க. இவங்க ரெண்டு பேருமே சண்டை போட்டு முடிக்கிற போல இல்லை. எனக்கு அதிகமாக இது புரியவே இல்லைங்க. இவங்க எதை பற்றி பேசுகிறாங்கன்னு எனக்கு அதிகமாக புரியலை. ஆனால் இவங்க ரொம்ப கரணும் ஸ்ருதிகாவும் தான் பேசின்னு இருந்த போல இருந்துச்சு. ஆனால் ஷில்பா வந்து கரனுக்கு சப்போர்ட் பண்ணுற போல ஒன்று ஒன்று பேசும்போது ஸ்ருதிகாவுக்கு வந்து ரொம்ப கோவம் வந்துடுச்சு. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நல்லா சிரிச்சுனே நல்லா மூட்டி விடுறீங்க, நல்லா கீ பாயிண்டாக எடுத்து கொடுக்குறீங்க, நல்லா சிரிச்சுனேன்ட்டு ஷில்பாவை சொல்லியிருக்காங்க. இவங்க ரெண்டு பேருக்கும் ரொம்ப சண்டையாயிடுச்சு. அதாவது கரனுக்கும் ஸ்ருதிகாவுக்கும் ரொம்ப சண்டையாகி அவன் சும்மா வந்து ஸ்ருதிகாவை இழுத்துன்னு போகிறாங்க. அப்போ வந்து ஸ்ருதிகா வந்து நான் நான் கரெக்டாக தானே பேசுகிறேன், என்னை ஏன் இழுத்துன்னு போகிறீங்கன்ட்டு பேசின்னு இருக்காங்க. அதுக்கப்புறம் கிச்சன் ஆண்ட போய் அங்கேயும் சண்டை வருது. உடனே கரண் என்ன பண்ணுறாருன்னா, இதுக்கு எல்லாமே காரணம் வந்து சாராதான்ட்டு என்ட்டு கோவமாக ஏந்து வராரு. அதுக்கப்புறம் வந்து கரண் வந்து சாரா கிட்ட கேட்குறாரு, இங்கே என்னதான் நடந்துன்னு. அதுக்கு தான் சாரா வந்து எக்ஸ்பிளைன் பண்ணினே இருக்காங்க. அதுக்கப்புறம் இங்கே வந்து திரும்பி சண்டை ஓயலைங்க. ஸ்ருதிகாவுக்கும் கரணுக்கும் ஓவராக சண்டை வந்துனே இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து சும் சும்மும் வந்து சமாதானப்படுத்துகிறாங்க. யாருமே சமா சமாதானமாக ஆகிற போல இல்லை. அதுக்கப்புறம் வந்து இவங்க ரெண்டு பேரும் பேசினே இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து சும் கிட்ட சொல்கிறாங்க, இது போல் நானும் கரண் ஷில்பா இவங்கெல்லாம் சண்டை போட நீ நடுவில் வரக்கூடாதுன்னு தானே சொல்லியிருக்கேன், ப்ராமிஸ் எல்லாம் பண்ணியிருக்கோம், நீ எதுக்கு நடுவில் வரன்ட்டு ஸ்ருதிகா சொல்கிறாங்க. அதுக்கு சும் என்ன சொல்கிறாங்க, என்னால் தானே பிரச்சனை, நீ ஏன் கரணை சொல்கிறேன்னு. அப்போ தான் ஸ்ருதிகா சொல்கிறாங்க, உன் கரணை நான் எதுவுமே சொல்ல, கரண் மேலே எந்த பழியும் போடல, நான் தான் இந்த இடத்துல தப்பு, இல்லை இல்லை நான் தப்பு இல்லை நீ தான் தப்பு, அப்படி தானே நீ சொல்ல வரேன்ட்டு ஸ்ருதிகா சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அங்கே இருந்தவங்க எல்லாருமே கத்துறாங்க, ஏன் ஸ்ருதிகா நீ வந்து வளர்த்துனே போகிற விட்டுருன்னு சொல்லும்போது அப்போ தான் ஸ்ருதிகா சொல்கிறாங்க, இங்கே கூட நீங்கள் புரிஞ்சுங்க, சும்மா வந்து யாருக்கு வந்து ரொம்ப ஃபேவரட்டிசமாக இருக்கான்ட்டு ஸ்ருதிகா சொல்கிறாங்க.
இதை கேட்டோடனே அதுக்கப்புறம் வந்து சும்மி என்ன பண்ணுறாங்க, போய் டாய்லெட்டில் போய் அழ அழறாங்க. இதோட தாங்க எபிசோடு முடிஞ்சுது. இந்த உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள்.